ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி நாளைக்கான promo வுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. விஜய் விஜய் தாத்தாவோட சீன் இந்த மாதிரி promo வருமா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. promo வரும் வரும், ஆனால் எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி promo நாளைக்கு விடாட்டியும் கூட நம்ம திங்கக்கிழமை எபிசோடில் எந்த மாதிரி கொண்டு போவாங்கன்னு சொல்லி தெரியல. இப்போ காவேரியை வந்து வெண்ணிலா அடித்தது வந்து உடனே பக்கத்து வீட்டு அவங்க சாரதாம்மா வீட்டுக்கு நியூஸ் போயிடும். அந்த வேலைக்காரம்மா இப்போ ராகினியை கூட சொல்ல சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வெண்ணிலா வந்து காவேரி அடிச்சிட்டான்னு சொல்லி சொல்ல சான்ஸ் இருக்குது. அப்போ வந்து எல்லாம் வந்து கேட்குற கேட்குறதுக்காக வருவாங்க. அந்த டைமில் பசுபதியும் அன்பும் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களும் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த சீனெல்லாம் கூட நாளைக்கு வராது promo வில். கண்டிப்பாக இந்த தாத்தா மடியில் படுத்திருக்காரு பார்த்தீங்களா, அந்த promo வந்ததுன்னா வீக்கா ஃபன்ஸ்லாம் பயங்கரமாக வந்து டென்ஷன் இதாயிருவாங்க அப்படிங்கிறதான். எனக்கே வந்து ஒரு மாதிரியாக இருக்குங்க. நாளைக்கான promo வில் என்ன விடுவாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே பதட்டமாக இருக்குது. ஆனால் இந்த சீன் இந்த ஃபோட்டோவை பார்க்கும் போதுங்க நிஜமாவே சாரிங்க, எனக்கு ச இருமல் வந்துகிட்டே இருக்குது, அதனால தான். இப்போ வந்து தாத்தாவும் விஜயும் படுத்திருக்காங்க இல்லையா, அந்த அழுதுகிட்டு படுத்திருக்காங்க இல்லையா, அந்த சீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வந்து ஒரு மனசுக்கு அப்படி அட்டாச்ட் ஆயிடுச்சுங்க. அந்த ஃபோட்டோ பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து பயங்கரமாக ஃபீல் ஆகும். அது அது ஒரு சீரியலை விஷுவலாக, அதாவது வீடியோவாக பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது அந்த அந்த வீடியோ நம்ம பார்க்குறது வர, அந்த எபிசோடு பார்க்குறது வர நமக்கு இந்த நினப்பு வந்து போகாது அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக காவேரி வீட்டை விட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே, அது சீரியலுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று. இது வி விஜயும் தாத்தாவும் வந்து இருக்கு. இந்த போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பெரிய வேல்யூ இருக்குங்க. பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அது அந்த சீரியல் பார்த்து கனெக்ட் ஆனவங்களுக்கு தான் அதோட ஃபீல் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அது மாதிரி தாத்தாவுக்கும் பேரனுக்குமான பாண்டிங் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இது வெளிப்படுது. ஆனால் செம்ம இந்த சீன் எடுத்து எப்படி நடிச்சிருக்காரு பாருங்களேன் விஜய். அதை தான் நான் பார்க்குறேன், பயங்கரமாக நடிச்சிருக்காரு. செம்ம விஜய். அதனால தான் நீங்கள் வந்து நிறைய நிறைய அவார்டெலாம் வாங்குறீங்க அப்படிங்கிறது. கண்டிப்பாக நிறைய நிறைய இன்னும் நிறைய நிறைய அவார்டு வாங்கணும் அப்படிங்கிறதான். ஒரு மனுஷன் நடிப்புனா இப்படி தாங்க இருக்கணும். அப்படி நேச்சுரலாகவே இருக்குது, அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சைடு ஒரு ஃபோட்டோ நிற்க ஃபோட்டோவில் நிற்கிறார் இல்லையா, அதையும் பாருங்கள் இதையும் பாருங்கள், அப்படி எல்லாமே ரியலாக வந்து பண்ணியிருப்பார் விஜய். ஆனால் காவேரியை மிஸ் பண்ணிவிட்டு பயங்கரமாக அழுறாரு அப்படிங்கிறது மட்டும் டவுட்டே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.